மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை அரசியல் நிலவரங்கள் மற்றும் பாரிஸ் நகரில் நேற்றிரவு பிரம்மாண்டமாக இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நிகழ்வு குறித்த வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. srilanka சோசலிச ஜனநாயக குடியரசுக்கு ஒரு நிரந்தரமான காவல்துறை மாதிபர் இல்லாமல் அரச தலைவர் தேர்தலை நடத்தி கொள்ள முடியுமா முடியாதா? இலங்கை தீவின் அரசியல் களத்தில் ஒரு முக்கிய வினாவாக சுற்றி சுழல தலைப்படுகிறது. ஸ்ரீலங்காவின் தேர்தல் திணைக்களம் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாட்டில் அரசு தலைவர் தேர்தல் நடத்தப்படும் என அறிவித்துக் கொண்டாலும் இந்த தேதியில் தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்குரிய புதிய தில்லாலங்கடிகளுக்கு இந்த இரண்டு வினாக்களின் பின்னர் சாத்தியக்கூறுகள் இருக்க முடியுமா? இந்த வினாக்களுக்குரிய பதிலை யாரும் துல்லியமாக சொல்லிக்கொள்ள முடியாது என்றாலும் நாட்டுக்கு ஒரு நிரந்தரமான காவல்துறை மாதிபர் இல்லாமல் தேர்தலை நடத்தி கொள்ள முடியாது என யாராவது ஒருவர் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தால் அந்த வழக்கு சில வேளைகளில் வேலை செய்தால் தேர்தல் ஒத்திவைப்பு தில்லாலங்கடிகள் சாத்தியப்படக்கூடும். பொதுவாக இலங்கையில் தேர்தல் ஒன்று நடத்தப்படுவதற்குரிய பாதுகாப்பை வழங்கும்படி ஸ்ரீலங்காவின் தேர்தல் திணைக்களம் நாட்டின் காவல்துறை மாதிபரிடமே கோரிக்கொள்ள வேண்டும். இதுதான் நியதியாக உள்ளது. தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் நாட்டின் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு ஒரு இடைக்கால தடை என்ற பந்தை அடித்து அவரை தற்காலிகமாக வீட்டுக்கு அனுப்பிவிட்டதால் நாட்டில் இப்போது நிரந்தரமான காவல்துறை மாதிபர் என்ற பொறுப்பில் யாருமே இல்லை. இவ்வாறான ஒரு நிலைமைதான் தேர்தலுக்கு சிக்கலாக வரக்கூடும் என சிலர் ஊகித்துக் கொள்கிறார்கள். ஆகையால் யானே முதலில் தேர்தலுக்கு கட்டுப்பணத்தை கட்டினேன், தேர்தலில் குதித்தேன், அதிகாரபூர்வமாக அதனை அறிவித்தேன், எனது சகோதரர் சன்ன விக்ரமசிங்க மூலமாகவே கட்டுப்பணத்தை கட்டினேன் என சமகால முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்க சில முக்கியமான செய்திகளுடன் நேற்று அதிகாரபூர்வமாக தனது களமிறக்கத்தை காலியில் அறிவித்துக் கொண்டாலும் அங்கு இடம்பெற்ற ஒன்றாக வெல்வோம் கூட்டத்தில் ராஜபக்ஷ அணி முகங்களுடன் பிரசன்னப்பட்டுக் கொண்டாலும் ரணில் விக்ரமசிங்கவின் மனதின் உள்கிடக்கையில் உள்ள தேர்தல் ஒத்திவைப்பு தில்லாலங்கடிக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இவ்வாறான குண்டக்க மண்டக்க நகர்வுகள் வருவதாக சொல்லிக் கொள்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனினும் ஏற்கனவே தேர்தலை ஒத்திவைக்கும் அடிப்படையில் தொடரப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்குகள் மற்றும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான வழக்குகள் மூலம் தேர்தலை ஒத்திவைக்க எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு நீதிமன்றம் ஒரு முறியடிப்பை வழங்கியிருந்தது. ஆகையால் srilankaவுக்கு ஒரு நிரந்தரமான காவல்துறை மாதிபர் இல்லாமல் தேர்தலை நடத்த முடியாது என்ற காரணமும் சில வேளைகளில் நீதிமன்றத்தால் முறியடிக்கப்படக்கூடும். இதற்கிடையே நாட்டின் அரசியலமைப்பு பேரவையின் அங்கீகாரத்துடன் அரசு தலைவர் மேற்கொண்ட நியமனங்களை நாட்டின் உச்ச நீதிமன்றம் கேள்விக்கு உட்படுத்த முடியாது என்ற அரசாங்கத்தின் கருத்து மீது அமெரிக்காவின் அனுசரணையை பெற்ற இலங்கை சட்டவாளர்கள் சங்கம் விசனத்தை வெளியிட்டுள்ளது. srilankaவின் காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் மீது பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு தொடர்பான அறிக்கையிடலில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் இந்த விசனம் வெளிப்பட்டுள்ளதையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். இது எவ்வாறோ srilankaவின் தேர்தல் திணைக்களம் தேர்தல் திகதியை அறிவித்துக் கொண்டாலும் அதற்குரிய நடைமுறைகளில் குதித்துக் கொண்டாலும் இந்த தேர்தல் இடம்பெறுமா இல்லையா என்பது தலைக்கு மேல் தொங்கும் கத்தியாக இருப்பதாக விமர்சிப்பவர்கள் உள்ளனர். ஆனால் நாட்டிலேயோ தேர்தல் பரபரப்புகள் ஆரம்பித்து விட்டன. அந்த வகையில் தேர்தலுக்கு தேவையான அச்சிடும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அரசாங்கத்தின் ஆஸ்தான அர்ச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவிக்கிறார். இதற்கிடையே தான் இருந்த அணியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆப்படிக்கும் வகையில் இந்த தேர்தலில் ஏற்கனவே குதித்துவிட்ட srilankaவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் இப்போது இந்திய பெரியனர் வீட்டு பயணத்துக்கு தயாராகிவிட்டார். srilankaவின் ஃபீல்ட் மார்ஷலின் இந்த பயண ஃபீல்டில் தனக்கு எந்த ஒரு பங்கும் இல்லையென பெரியனர் வீட்டின் அரசாங்கம் சொல்லிக் கொள்கிறது. சின்னத்தம்பி வீட்டின் முதன்மை தலையாரி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் அதில் குதிக்கும் ஒரு வேட்பாளர் தனது வீட்டுக்கு வருவது சில தேவையற்ற ஊகங்களை எழுப்பிக் கொள்ளும் என்பதால் இந்திய அரசாங்கத்துக்கும் சரத் பொன்சேகாவின் இந்த பயணத்துக்கும் இடையில் யாதொரு தொடர்பும் இல்லை என டெல்லி பட்சிகள் சொல்லிக் கொள்கின்றன. டெல்லியை பொறுத்தவரை அது வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து பேசிய ஒரு வேட்பாளராக srilankaவின் ரது சகோதரிய அனுரகுமார திசாநாயக்கா மட்டுமே உள்ளார். இதனால் இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு அற்ற ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் ஃபீல்டில் தான் நிற்பதான ஊகங்களை டெல்லி விரும்பவில்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. இதற்கிடையே சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான இஷாக் ரஹ்மான் தனது ஆதரவை ரணிலுக்கு வழங்குவதாக உறுதியளித்துவிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் எதிர்வரும் நாட்களில் ரணிலுடன் இணையவுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் மகிந்தானந்த அழுத்கமே நேற்று காலியில் நடைபெற்ற ரணில் தலைமையிலான கூட்டத்தில் தெரிவித்த பின்னணியில் இஷாக் ரஹ்மானின் ரணில் ஆதரவு கைதூக்கல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலை சுயேட்சை ரணிலின் வேட்பு மனுவை தாமரை மொட்டு அணியாகிய தமது தரப்பு ஆதரித்துக் கொள்வதா அல்லது ரணிலின் சூட்சுமான பித்தெடுப்பை சகித்துக் கொண்டு மொட்டின் இதழ்களை இன்னும் இழந்து கொள்வதா என்ற ஒரு நெருக்கடியை ராஜபக்சேக்களின் பொதுஜன பெரமுன எதிர்கொள்கிறது. தம்முடைய தரப்பில் சூதாட்ட பெருவணிகரான தம்மிக்க பெரேராவை இந்த தேர்தல் களத்தில் களமிறக்குவதற்கு நாமல் பேபி போன்றவர்கள் துடித்துக் கொண்டாலும் தம்மிக்க பெரேராவுக்கு சாமரம் வீச தலைப்பட்டாலும் ரணில் விடயத்தில் பின்வாங்கினால் ரணிலால் தமது கட்சி இரண்டாக உடைக்கப்படும் என்பது பொதுஜன பெரமுனக்காரர்களுக்கு நிதர்சனமாகவே தெரிகிறது. இதனால்தான் நாளை இந்த விடயத்தில் ஒரு முடிவை எடுக்க, அதாவது சுயேட்சை ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை தெரிவிப்பதா இல்லையா என்ற விடயத்தில் ஒரு முடிவை எடுக்க மொட்டின் மத்திய குழு நாளை தமக்கிடையில் ஒரு அமர்வை நடத்த உள்ளது. ரணிலுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் ஏற்கனவே நடந்த பேச்சுக்கள் இணக்கப்பாடுகள் இன்றி முடிவடைந்த நிலையில் அவர்கள் இருவரும் இன்று மீண்டும் சந்தித்து குசுகுசுக்க திட்டமிட்ட பின்னணியில் நாளை பொதுஜன பெரமுனவின் பொலிட் பீரோ இந்த விடயத்தில் கூடி பேச உள்ளது. இந்த அமர்வில் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதா இல்லையா என்ற விடயத்தில் கொதிநிலைகள் உயரும் எனவும் இந்த கொதிநிலை ஒரு கட்டத்தில் அடிதடி அளவுக்கு செல்லும் எனவும் ஊகங்கள் வந்துவிட்டன. ஏற்கனவே இந்த விடயத்தில் நாமல் பேபியும் ரொஹான் ரத்வத்தையும் அடிதடி அளவுக்கு போனதாகவும் மஹிந்தவின் துணைவியான ஷிராணி ராஜபக்ஷ அவசரமாக தலையிட்டு இரண்டு பேரின் அடிதடி முயற்சியை நிறுத்தியதான கதைகளெல்லாம் கொழும்பு அரசியல் வட்டாரங்களில் உலாவரும் பின்னணியில் தான் நாளை பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் விடயத்தில் கூடி பேச உள்ளது. கூட்டி கழித்து பார்த்தால் srilanka வின் முதன்மை தலையாரி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் பல அதகலங்களுக்கு வாய்ப்புகள் இருப்பதான கட்டியங்கூறல்கள் மிக தெளிவாகவே வெளிவர தலைப்படுகின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவிலும் அதன் அரசு தலைவர் தேர்தலுக்கான காலமானி நூறு நாட்களை விட குறைவடைந்த நிலையில் முன்னாள் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் தற்போதைய துணை அரசு தலைவர் கமலா ஹாரிஸும் கடுமையான கருத்தியல் தாக்குதல்களுடன் தமது பரப்புரைகளை தொடர்கின்றனர். கமலா ஹாரிஸை தோல்வியுற்ற ஒரு துணை அரசு தலைவர் என கடுமையாக தாக்கிய ட்ரம்ப் நவம்பரில் கமலா ஹாரிஸ் நாட்டின் அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்டால் அமெரிக்காவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்ற வகையில் கருத்து வெளியிட்டமை கமலா ஹாரிஸிடமிருந்து கடுமையான பதிலடியை உருவாக்கியது. ட்ரம்ப் ஒரு பொய்யர் என ஹாரிஸ் பதிலடி வழங்கினார். எனினும் கமலா ஹாரிஸ் அரசு தலைவராக வந்தால் அமெரிக்கா காசா அகதிகளால் நிரம்பி வழியும் எனவும் அமெரிக்காவில் இஸ்லாமிய ஜிகாதி அனுதாபிகள் பெருகிவிடுவார்கள் எனவும் ட்ரம்ப் காழ்ப்புடன் தனது பரப்புரைகளை நகர்த்தினார். அத்துடன் தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம் நாடுகளில் இருந்த முஸ்லிம் நாடுகளிலிருந்து குடியேறிகள் அமெரிக்காவுக்கு வருவதையும் அகதிகள் வருவதையும் தடுக்கும் பயணத்தடைகள் மீண்டும் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் சபதம் செய்தார். கமலா ஹாரிஸை ஜோ பைடனை விட மோசமாக சித்தரித்த ட்ரம்ப் அமெரிக்க வரலாற்றில் மிகவும் திறமையற்ற, செல்வாக்கற்ற, தீவிர இடதுசாரித்தனம் கொண்ட துணை அரசு தலைவர் கமலா ஹாரிஸ் என வர்ணித்தார். கமலா ஹாரிஸ் போன்ற ஒரு வெறித்தனமான தாராளவாதி அமெரிக்க ஆட்சிக்குள் நுழைந்தால் அமெரிக்க கனவு மரணிக்க வைக்கப்படும் என கூறிய ட்ரம்ப் கமலா ஹாரிஸின் தனித்துவமான சிரிப்பையும் கேலி செய்தார். கமலா ஹாரிஸின் சிரிப்பு பிரித்தானிய பிரதமர் மார்கரெட் தட்சர் போன்ற சிரிப்பு என சில ஊடகங்கள் கமலா ஹாரிஸை சித்தரிக்க முயன்றாலும் மார்கரெட் தட்சர் ஒருபோதும் கமலா ஹாரிஸை போல சிரிக்கவில்லை என ட்ரம்ப் குறிப்பிட்டார். ட்ரம்பின் இந்த கருத்துக்களை கண்டித்த கமலா ஹாரிஸ் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் ஒரு எழுபத்தி எட்டு வயதான குற்றவாளி எனவும் தாக்கினார். இதற்கிடையே கமலா ஹாரிஸின் அணி தமது அரசு தலைவர் வேட்பாளருடன் விவாதிக்க பயப்படும் ஒரு தொடை நடுங்கி டொனால்ட் ட்ரம்ப் எனவும் வர்ணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்குள்ளான கோலன் குன்று பகுதியில் நடத்தப்பட்ட எறிகணை தாக்குதல்களில் சிறார்கள் உட்பட குறைந்தது பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளனர். சிறார்கள் மற்றும் இளைஞர்கள் விளையாடிக் கொண்டிருந்த கால்பந்து மைதானத்தின் மீதும் எறிகணைகள் விழுந்தன. கால்பந்து மைதானத்தை தாக்கிய எறிகணை ஐம்பது கிலோ எடையுள்ள ஈரானிய பலாக் ஒன்று ரக உந்துகணை என இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. ஆனால் ஹெஸ்புல்லாவோ இந்த தாக்குதலை தமது தரப்பு நடத்தவில்லை என உறுதியாக மறுத்துள்ளது. இஸ்ரேலும் ஹெஸ்புல்லாவும் கடந்த பத்து மாதங்களாக லெபனானிய எல்லையில் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் நேற்றைய தாக்குதல் புதிய கொதிநிலையையும் லெபனான் மீதான இஸ்ரேலின் புதிய இராணுவ நடவடிக்கைக்குரிய சாத்தியக்கூறுகளையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை விட கோலன் குன்று பகுதியில் ட்ரூஸ் அரேபிய சமூகம் வசிக்கும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டு பகுதியில் நடத்தப்பட்ட இன்னொரு புரிதான தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் இடம்பெற்ற ஆறு நாள் போரின் போது சிரியாவிலிருந்து கைப்பற்றப்பட்டு இஸ்ரேலால் இணைக்கப்பட்ட இந்த பகுதியில் சுமார் இருபதாயிரம் ட்ரூஸ் அரேபியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதியாக கருதப்படும் இந்த பகுதியில் சுமார் ஐம்பதாயிரம் இஸ்ரேலிய குடியேறிகள் வசிக்கின்றனர். எனினும் அனைத்துலக சட்டம் மற்றும் ஐநா பாதுகாப்பு பேரவையின் தீர்மானத்தின்படி இது ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக அடையாளப்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.